தென்பழனி மலையோரம், தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழ் இசை பாடும் திருச்செந்தூர் கடலோரம் வேலோடு மயிலாடும், வேலோடு மயிலாடும்.
தென்பழனி மலையோரம் செல்லும் தமிழை பாடும் திருச்செந்தூர் கடலோரம் வேலோடி மயிலாடும் வேலோடி மயிலாடும்.
புள்ளி மயில் மீதிலேறி விளையாடவா, நீயும் துள்ளி வந்து சாத்தி தந்து புகழ் பாடவா. புள்ளி மயில் மீதிலேறி விளையாடவா, நீயும் துள்ளி வந்து சாத்தி தந்து புகழ் பாடவா. கனிக்காக மயிலேறி வலம் வந்தவா, மா கனி இல்லை என்ற போது மனம் வந்தவா. அதனுள்ளே ஆடிய நீ பழனி சென்றவா.
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழை பாடும் திருச்செந்தூர் கடலோரம் வேலோடி மயிலாடும் வேலோடி மயிலாடும்.
சூரபத்மன் தன்னை கொல்ல வேல் முருகா, அந்த வீரபாகு துணை கொண்ட மால் மருகா.
சூரபத்மன் தன்னை கொல்லவேல் முருகாம் அந்த வீரவாகு துணை கொண்ட மால் மருகாம்.
சூரபத்மன் தன்னை கொல்ல வேல் முருகா, அந்த வீரவாகு துணை கொண்ட மால் மருகா. பன்னீரு கரம் கொண்ட வேல் அல்லவா, இங்கு உன்னீரு பழம் காணும் நாள் அல்லவா. பன்னீரு கரம் கொண்ட வேல் அல்லவா, இங்கு உன்னீரு பழம் காணும் நாள் அல்லவா. என்னாலும் பாடும் திருநாள் அல்லவா.
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழை பாடும் திருச்செந்தூர் கடலோரம் வேலோடி மயிலாடும் வேலோடி மயிலாடும்.
தெய்வ யானை வள்ளியோடு காட்சி தந்தவா, அந்த தேவதூய தீர்க்க நீயும் நின்றவா.
தெய்வயானை வள்ளியோடு காட்சி தந்தவா அந்த தேவர் கூரை காத்து நினையும் நின்றவாம்.
தெய்வ யானை வள்ளியோடு காட்சி தந்தவா, அந்த தேவதூய நீ கதித்த வந்தவா. வளமான வாழ்வுக்கு பொருள் தந்தவா, உனை உளமாற நேசிக்க அருள்கின்றவா. வளமான வாழ்வுக்கு பொருள் தந்தவா, உனை உளமாற நேசிக்க அருள் தந்தவா. காளிதாசன் பாடும் புது பாடல் அல்லவா.
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழை பாடும் திருச்செந்தூர் கடலோரம் வேலோடி மயிலாடும் வேலோடி மயிலாடும்.
அடியே மல்லிகா, அடி ரோஜா, அடி ஐஸ்வர்யா,
எத்தனை பேர் தான் மல்லிகா கூப்பிட்டாலும் தெரியல. ரோஜா இல்லை கொட்டி போச்சு. ஆயிரத்தி சொரிஞ்சா ரத்தம் வந்த மேலாட சொரிஞ்சு போறான்.
அடி ஐஸ்வர்யா, அடியே காமாட்சி, அடி மீனாட்சி, அடியே விசாலாட்சி, அடியே மாங்கொத்து கோயில் இருக்குதா?
அவளும் கிடையாது. அவ கஞ்சி காசுறான், மீன் ஆயிரா, விசாலமா தூங்குறா. பூரா கோயில்ல இருக்குது.
அடியே பீஸ் போன டியூப் லைட்டு
அதுதான் கணக்கு கொடுத்துங்கிறாங்க.
அதுவும் கிடையாதா?
ஆஹா,
அடியே டங்கு டிங்கி டமாரம்
இந்த ரெண்டு நீ தேய்ச்சி அடிக்கலாம், ஒன்று ஒன்று தூக்க வச்சு அடிக்கலாம்.
அவங்களும் கிடையாதாங்க.
ஆஹா,
ஐயோ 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 ஐயோ, மரக்கால மாடு கட்டுறைய கூட்டி கொடுத்தைய பொட்ட சங்கவாகி பையா,
மரக்கால்ல
மாடு கட்டணும் பையா
மரக்கால்ல மாடு கட்டணும் எனக்கு தெரியாது.
தெரியலையாங்க.
ஆஹா, மரம்.
இதை விற்கிறது என்னங்க? முழு மரம், அது ரெண்டா அறுத்தா அரை மரம், அது ரெண்டா அறுத்தா கால் மரம், அதான் மர கால்ரா பொட்ட மர கால்.
ஆ ம் ஆமா. ஆ ஆமா. ஓ, மந்தூரம் இருக்குதா?
அடியே டவுன் பஸ் ஏண்டி
வேணாம் அம்மா. இன்னைக்கு விழுப்புரத்துல இருந்து பார்த்தோம் பஸ் எத்தனை மணிக்கு? 6:45 விழுப்புரத்து பஸ் ஸ்டாண்டு வந்தான். மகளிர் எல்லாம் பிரின்னு பஸ் விட்டாலும் விட்டாங்க.
கூட்டாங்க?
மட்டமா போன பஸ்ஸு பூரா இப்போ 2 வீல் தான் படிக்குது, 2 வீல் பூரா கிளப்பிக்கின்னு போகுது.
எங்க கிளம்பி போகுதுங்க?
உள்ள ஏறினா
உள்ள ஏறனா
நம்ம மகிழ்ச்சி, சந்தோஷம், ஜாலி.
என்னடா ஊரே பார்த்து கிடக்குற? அந்த ஆம்பளை போட்டு அது மாதிரி போயிட்டாங்க, பின்னாடி அங்கேயே பார்த்து கிடக்குற.
மாலை போறதோட சரி, அப்புறம்
ஐயோ
சரி சரி, மாலை எங்க
பார்த்தா வேற எதுவும் செய்ய மாட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு
வந்து எங்களுக்கு தான் மாலை போட்டோம், உங்களுக்கு மாலை.
போ மாலை போ சொல்றோம், போன் பண்ணுவாங்க.
எம்மாடி வாடி அம்மா வர வேண்டும்.
ஆ ஆமா, வணக்கம்.
வணக்கம். என் வணக்கம்.
ஓ வணக்கம்.
உங்களுக்கு எங்க பார்த்தாலும் வணக்கமா?
ஆமா ஆமா, மேலே பூரா வணக்கம். ம் பூரா அப்படித்தாங்குது.
வணக்கம் தனக்கழகு.
நேற்று பூரா மனைக்கு கூட்டு போய் கழுவிட்டு வந்தான்.
வணக்கம் பார்த்து யாருக்கும் அழகு.
ஆ நான் அதை நினச்சுன்னா வந்தேன் இன்னைக்கு.
சபையை பார்த்தாயா? சபை பார்த்தியா?
சபையை பார்த்தால் திட்டு திட்டாக்குது.
எப்படிங்க இருக்குது? திட்டு திட்டாக்குறியா?
ம் வாவ், இந்த சூளை போட்ட கொல்லின்னு நினைக்கிறேன்.
இது திட்டு திட்டா இருக்கிற காரணம் என்ன? திட்டு திட்டா காரணம் என்ன?
அதில் விறகு அரிசிக்கிறாங்க. இந்த அருணை கல்லி சூளை போட்ட இடம் பூரா பொழைக்கல.
சரி, அது கிடையாது.
ஆ ஆமாம்.
4 பேர் அம்மா சபைனா 4 பேர் அம்மா சபைனா 4 பேருக்கு கூத்தாடணும், 4000 பேருக்கு கூத்தாடணும்டா.
ஆ ஆமாம். ஆ ம் ஆமாம்.
அப்ப சொல்லும்படியான தேவலோகத்துல தேவ சபை, வெளியிலே கனக சபை, வளருடைய வளராற்று சத்தியதான சபை, அதுக்கு ஒப்பான சபை இங்க அமுக்கக்கூடிய எம்மாடி இந்த சேத்துல அமுக்கக்கூடிய இடைப்பட்ட சேத்திரத்தை அமுக்கக்கூடிய பெருத்து நாடக அலங்கார சபை முன்னதாக வந்திருக்க முடியான அம்மா பட்டது யாரு?
ஆ ம் ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
எந்த நாடு? யாருக்கு வனையாள்?
ஆ கல்யாணம் ஆனவங்களா, கல்யாணம் ஆகாதவங்களா, பிள்ளை பெற்றவங்களா, பிள்ளை பெறாதவங்களா, யாரை வச்சுக்கிறீங்க, எந்த சந்தை போனீங்க, என்ன விவரம், இங்க எத்தனை விஷயம் இருக்கு?
என் நாமதேயம் என்ன? ஆமாங்க. ஆகாதவளா? பெறாதவளா? ஐயோ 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 ஐயோ.
கொல்லமா சொல்லி மாடு மோனை விட்டுற போகுது.
டேய் எத்த போனடா எட காரிமுஞ்ச பையா.
டாலர் மோனை.
ஏங்க மாமா பத்து மாமா இங்க வாங்க மாமா பத்து மாமா பத்து மாமா.
என்ன ஏமா
இவன் என் மாமனை கூட்டா
ஏன்டா மாமன் கூட்டம் என்னடா?
எத்தனை புள்ள காய்ச்சா யார வச்சுக்கிறேன் எவ்வளவு வச்சுக்கிறேன்?
தேவடி அக்கா இவனை போய் மாமனை கூட்ட பாரு.
ஏன் மாமன் கூட ஆசையா கூப்பிடுறதுடா?
இந்த கும்பல்ல வந்தா சுய மாமா.
எதுக்கு மாமா?
கும்பல்ல சோயா மாமனா
இவன் என்ன மாமன் தெரியுமா?
என்ன மாமாங்க?
நான் டாப்பர் மாமா.
என்னடா கூட்ட அசிங்கப்படுத்துறாடா?
யாரு ஆழி ஓடுன்னு போறோம் வேற இடத்த பண்ணியாட்டம்.
ஏ பையா, நான் என்னங்க எடைப்பட்டுல புள்ள வாங்கி புள்ள வாங்கி வந்துக்கிறான் இங்க. அம்மா யார் தெரியுமா? அம்மா பத்தினி பேயினா பேய் காயினா காய் அம்மா நெருப்பு.
ஐயோ ஒன்னு தண்ணி ஊற்றி ஆகும்போது நான் பார்த்துக்கிறேன்.
எந்த தண்ணி ஊத்தி வைக்கும் நீ பார்த்த? எந்த தண்ணியா ஊத்தி வைக்கும் போது நீ பார்த்த?
யாடி வேலையா போய் செய்தல எனக்கு தெரியாது நினச்சிக்கிற.
ஏய் அம்மா கழனி
நீ இந்த சந்தை போனா நான் வாவ் இப்பதான் கையை வைக்கிறான்.
ஆச்சா எங்க வைக்கிறா?
கேட்டுல கேட்டுல
அம்மா கழனி பத்தினி கொல்லுலி பத்தினி கடத்தல கேட்டு பாரு, கடச்சத்த பத்தினி தெரியுமா? அம்மா விக்கிறாண்டி பசங்க போய் கேட்டு பாரு. அம்மா பத்தினி தனத்தை
இந்த விக்கிரவாண்டி பஸ் ஸ்டாண்டு மட்டுமா தெரியும்? Ulundurpet bus stand, Virudhachalam bus stand, அந்தாண்ட இருக்க Neyveli bus stand, Pondicherry bus stand, இந்தாண்ட போனாக்கா அந்த பாண்டிச்சேரியில் எங்கள் அக்கா ஒரு பஸ் நாகோளத்து பஸ் ஸ்டாண்டு, திருக்கழுக்குன்றம் பஸ் ஸ்டாண்டு
bus stand. ஆய் நான் குழந்தை பசங்க இப்ப ரிசல்ட் பண்ணிட்டு இல்ல கிடையாது.
இல்லையா? ஏன் சரி வர வரமாட்டானா என்ன சரி? ஒரு ஒரு கும்பல்லையும் ஒரு ஒரு ஆள் இந்த மாதிரி இருக்குதுங்கடி.
ஓடு தொடர்பு கட்டுறேன்.
அது
எம்மாடி மாமா எங்க மாமா போற?
அனுப்பி வைக்கிறேன் உட்காரு
எங்க அனுப்பி வைக்கிற?
பேசுறதுக்கு.
அது உன் அக்கா, உன் அக்கா இருப்பா, பாப்பா இருப்பா, சித்தன் இருப்பா, பெரிய தலைப்பா, உணவு பாப்பா, கூட்டி வந்த பாடு வாழ்த்துல பட்ட மருமக நாய மருமக நாய பொறுமக நாய திரும்பி வாங்க.
அவளையா அவளையா
இந்த ஊரு இந்த ஊர்ல கூழ் வாங்கி கொடுத்த பையா
அதுக்கு தான் கேட்கறேன். நான் வேற வேலை இல்லைன்னு நினச்சிக்கணும். நீ அது நம்ம வந்து இந்த வழி போகிறோம் வரோம், நம்ம அது மாதிரி வேலை செய்யலையே.
வேற எதுவும் கிடையாது. ஏன்னா உதவாங்கம்மா, வேற என்ன சொன்னேன் நானு.
ஆ ம் ம் என் மேலே கை வைக்காத அம்மா.
எம்மா அது அப்படி இருந்தா போதும். நான் யாரு என்னடி அம்மா நீ படம் படம் தான் எனக்கு தெரியுமா? பொண்ணுக்கு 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 என்னடி கிடக்குது?
நான் காப்பு கட்டி 3 நாள் ஆகுதுடி.
எதுக்கு
நான் கோயிலுக்கு பெணாத்திக்கணும்.
பெனாத்திக்கினியா பெராத்திக்கினியா?
பெராத்தனை பெராத்தனை நான் பெரிய விட்டு பஞ்சு வாவ் எல்லா கோயிலுக்கு கூழத்தனை வேண்டிக்கணும்.
எப்ப வெட்ட போறாங்க உன்ன? என்ன கோயில்ரா? எந்த கோயில? அல்லா கோயிலோட கூழ் ஊத்துறாங்க. காரி பூஜை பையா
நான் எல்லா கோயிலுக்கு மாரியம்மன் கோயில், விநாயகர் தாயி,
எல்லா கங்கையம்மன், மாரியம்மன், விநாயகர் தாய், ஆமா பார்வதி அம்மன்.
எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக.
சரிங்க சரிங்க.
ம்
கூழ் மட்டும் ஊத்த போற, நெருப்பு பேர மேலிக்க போறியா?
நெருப்பு மறிக்க மாட்டான். ம் கார்த்தி மாதம் மழை பெய்யும் போது தான் நெருப்பு மறிப்பான்.
சரி ஓடா பல. அப்பதான் நெருப்பு அவங்க போய் வெறும் கறி சாம்பல் மறுக்க அதை போய் மெரிக்க போறியா?
நெருப்பு மறிச்சான் ஒரு ஊரில் பார்த்தான்.
என்ன எப்படி மெரிச்சாங்க?
ரொம்ப ஓடினானு உபகாரமாக வேப்பிலை கையில் வச்சுக்கினேன். போன ஆசலுக்கு இப்படி தரும்.
ஏன் நெருப்பு?
கரவன் இறங்கினா தான் இறங்கணும்னா அந்த பாதம் எது எங்கே வச்சதோ கரெக்டாக குறி பார்த்து அதே வச்சுட்டு ஓட்டான் போகிறான்.
இங்க ஒரு எதிரி அண்ணாண்ட ஒண்ணு மூணு தான்.
மூணு தாண்டு தான் நான் கூட பாத்துக்கிறேங்க.
ஆ இன்னும் எத்தனை நாளைக்கு? 18 நாள் 20 நாள் பாரத குத்து நடக்குது. அது வரைக்கும் காப்பு கட்ட மாட்டான். கரெக்டா காலில் நெருப்புன்னா சாயந்தரம் நெருப்புன்னா காலைல காப்பு கட்டிக்கிறான்.
காலைல காப்பு கட்டுறான்.
இது வரைக்கும் எல்லாமே செய்யறான். அவன் எதிராக என்ன பண்ணுவான்?
ஆமா உண்மைதாண்டி.
ம் ஆ ம் ஆமா வாங்க.
அப்படி இருந்த போது அம்மா நான் யாரு விளக்கம் திருத்தாந்தம் சொன்னா உங்களுக்கு புரியுமா? ஒரே சொல்றவா? எங்க நாடேண்டா நாடு.
ஆமா, விட்டு போட்டு ஓடு.
எந்த பக்கம் மாரியா பசங்க இருக்கிறாங்க பாரு.
பாவு நம்மளுக்கு தெரியாத இடத்த.
எனக்கு தெரியாது மெய்யாலுமே. இன்னைக்கு தானே வந்து அந்த எடை போட்டுக்கு இன்னைக்கு தான் கால் எடுத்து வச்சுக்கிட்டு பவுடர் போட்டு கூத்தாட.
ஓஹோ, ரொம்ப நாள வரல.
மணலை சுத்து பார்த்தா ஆடிக்கிறான். ஆனா எடை போட்டுல ஆடுறது கிடையாது.
எடைப்பட்டுல அவன் வந்து போகணுமா? கூத்தாட்டி ஊட்டக்கூடாது. எந்தெந்த ஊர் எப்படி இருக்குன்னு பார்த்து போகணும்.
ஓடு. எம்மா நாடு என்றால் நாடு, நலம் பெறும் நாடு, வீடு என்றால் வீடு, மன விளக்கேறி வீடு.
ஆ ஆமாம். ம் ஆமா.
அம்மா எங்க நாடுடைய பெருமை சொல்ல வேண்டும் என்றால் அந்த ஆயுத படாபடி படைத்த ஆதிசேஷன் இருக்கிறார் அல்லவா, அவராலே சொல்ல முடியாதாமா அம்மா.
ஆ ம் ஆமா. சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அதுக்கு ஒப்பான நாடு எங்க நாட்டுக்கு.
ம்
அம்மா எங்க நாடு என்ன தெரியுமா? தெரியுமா?
ம் ஆ
எங்க நாட்டுக்கு வருவங்க மீண்டும் திரும்ப வீட்டுக்கு போக மாட்டாங்கடி அம்மா.
ஏன் அங்கேயே குடும்பம் இருப்பாங்களா, வாடகை தங்கிடுவாங்களா?
குடும்பம் இருக்க மாட்டாங்க.
ம் ஆ ம் ஆமா.
எங்க நாட்டுக்கு வருவங்க என்ன நாடு தெரியுமா? ருத்ரபூமி என்று சொல்லும்படியான மயானக்கரை.
ஆ
முத்துன்னு சொல்ல மாட்டேன். மயனக்காரருக்கு யாரு வருவாங்க?
யார் வருவாங்க? வந்தவங்க போக மாட்டாங்க.
மயனக்காரருக்கு யார் வருவாங்க?
யார் செத்து போனவங்க தான் வருவாங்க.
ரெண்டாவது போவாங்களா அவங்க திரும்ப?
ம் ஆ ஆமாம்.
அதுதான் சொன்னப்ப மையான கரை ருத்ர பூமியை ஆண்டு வரும்படியான என் பதி யார் தெரியுமா?
ஆ ம் ஆ ம் ம்
என் சுவாமி யார் தெரியுமா? என் கணவர் யார் தெரியுமா? என் ஹஸ்பண்ட் யார் தெரியுமா?
மூஞ்சில கொடுத்தேன். எத்தனை அப்படியே தாண்டி வச்சுக்கிறவா?
உங்களுக்கு அதுக்கு வர மாதிரி வருது கோவம்.
நான் நாய், நான் போய் பட்டை இழிப்பிடுவான்.
எதுக்கு உனக்கு கோவம் வருது சொல்லலாம் பாப்பா.
அதுக்குன்னா மாமா யாரு, ஹஸ்பண்ட் யாரு, வீட்டுக்காரர் யாரு, அப்புறம் தாலி கட்டணும் யாரு?
எல்லாம் ஒருத்தன் அது எல்லாமே
உன்னை வச்சு குடும்பம் பண்ற மாதிரி.
ஆச்சாடா
என்னடா சீன வா ஊருன்னு கத்தி கிடக்குறியா?
என்னடா மரியாதை கொடுக்க மாட்டியாடா?
ஆசை பிள்ளை இருந்து லேசா போட்டுருவோம். நான் சைதா பொட்டுற விடி,
பொட்டதை விடியா பேட்டதை விடியா?
சைதா பேட்டுற விடி.
எம்மா அப்படி சொல்லும்படியான எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
ஆ ஆ ம் கத்தி கூட ரெடி ஆகுது. ஆசை பிள்ளைடா, என்ன பிள்ளைடா இது?
அது பழகத்து.
பழைய கத்தியா?
யாரு சொல்லட்டுமா?
ஆ
வாங்க சொல்றேன். அவ சூரந்தி அம்மா.
அவர் வீரா, அது வீரா,
அவர் வீர மார்த்தாண்ட,
வீரமாத்தாண்டம்.
அவர் சூரா அது தூர
அவன் சூத்து ஓட்டி போன பேரம்.
தொடப்ப கட்டையில அடி போகணும் தெரிஞ்சுயா?
நீ கட்டை அடிச்சுனா கொட்டால் அடிப்பான்.
ஆ எம்மாடி
பணம் கொட்டை பொறிக்க வச்சுக்கிறான். சரி கொல்ல போடலான்னு.
பணம் கொட்டியா?
ம் ஆ உங்க வீட்டுக்காரோட திறமை.
சரிடி அம்மா. கல்யாணாவே கணவன் திறமை.
ம் துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, சீறுவதிலே சிங்க குட்டி, பாய்வதிலே புலி குட்டி, வீத்துணிலே பன்னி குட்டி.
எங்க வீட்டுக்காரு ஓடுவதிலே மான் குட்டி, சிங்க குட்டி, புலி குட்டி, இதெல்லாம் தாங்க சொல்லிட்டு ஒண்ணு வச்சுக்கிறேன்.
அது மாரி சொல்ல சந்தேகப்படுவான்.
ஏன்
ஃபோன் நம்பர் கூட வீட்டு முன்னாடி இருந்து ஃபோன் பண்ணு.
ஒரு காரியம் பண்ணிடாதே. எம்மாடியா அப்படி இருந்தா போதும்.
ஆ ம் வல்லாண்ட கண்ணன்
எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா? வல்லாண்மை கண்டன். வல்லாண்மை கண்டன் அவர் மட்டும் கிடையாது, வல்லாண்மை கண்டன்.
யார் பொண்டாட்டியா? அப்பனா தாராளமாக கை போடலாம்.
தாய் ஏன் எங்க வீட்டுக்கு போட்ட பையன் அவரை தாளாண்மை கை போடலான்றா?
வா, உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
கிடையாதுடி.
அதுதான் கேட்குறேன்.
எங்க வீட்டுக்காரர் கருப்பா இருந்தாலும் அழகுடி அவரு.
ஆ ஐயோ ஐயோ, ஒன்று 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 இந்த மொத்தம் மீசா.
ஆ பின்ன என்ன இப்போ சிகப்பா இருப்பாரு, காலைல கருப்பா இருப்பாரு, எப்படியா எனக்கு அழகு. என்னது நீ ஒரு பக்கத்துக்கு மீச அந்த மொத்தம் இருக்குதா?
ம்
நீ வேற தவறா சொல்லி எல்லாம் சிரிக்கிறாங்க பாத்தியா?
ம் வாவ்,
எம்மாடி எங்க வீட்டுக்காரர் அழகுன்னா அழகு. என்ன 10 நாளைக்கு பசி எடுக்காரு, அவரை பார்த்துக்கினே இருக்கணும் போல இருக்கும்.
இன்னைக்கெல்லாம் பார்க்கலாம், இழப்பெல்லாம் தீரலாம்.
இன்னைக்கெல்லாம் பார்க்கலாம், இழப்பெல்லாம் தீரலாம்.
அழகுன்னா அழகு என் மன்மத குஞ்சு. வாவ்.
டேய் சீ ஓட போற என்ன நினைச்சுக்கிற?
ம் அப்பேற்பட்ட அழகு.
அவர்கிட்ட சொல்லி நான் நீக்கிடுவேன்.
வா, நான் விட்டுடுவேன்.
டேய், என்னத்த விடுவேன்?
வா, நீ என்னத்த சொன்ன?
நான் வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
நான் வேலையை விட்டு போறேன்னு சொன்னா.
அப்படியா சொன்ன?
ம்.
சரி, ஏதோ போச்சு போ, கந்தா போறேன்.
ஆ ஆமாம், அது என்னது கணபதி போட்டா
அவ்வளவு என் வீட்டு சாப்பாடு பண்ணுது. நாயை குளிப்பாட்டி நடுவிட்டு வச்சு எங்க போவோம்? அது
வாழை ஆட்டி நாங்கள் தான் ஏறி கரைக்கு.
அது போக நீக்கு போகணும். உள்ள வந்து சேர்க்கறது நாங்கள் தப்பு. உன்னை கேட்டு வெளியே கட்டி போடணும்.
ஆமாம், கழுத்தில் சங்கிலி போட்டு மாட்டிடு.
உன்னை உள்ள விடக்கூடாது.
ம்.
எம்மா அப்படி இருந்தா போதும்.
ஆ
எம்மாடு எனக்கு பொண்ணுல குறை கிடையாது, பொருள குறை கிடையாது, நாடு நகரம் பொன் பொருள் பூஷணம் எதுலயும் குறை கிடையாது.
ஆ ஆமாம். ம். ஆ.
என் பேர் அவரை மணந்து என் பேர் வல்லான்னு சொல்ல முடியாது. நிஷா சாணி எம்மா,
உன் பேர் நிசாசனி, என் பெண்டாட்டி பேர் மூணாஞ்சானி.
என் பேர் நிஷா சாணி. மூணா சாணியா?
ஆமாம்.
நல்ல பேர் தானே வச்சிருவோம் பொண்டாட்டி, பரவாயில்ல.
ஆ, மூணாஞ்சானி தான் குரு.
டேய், வினிதாண்டது யாரு இது?
வாவ், அது பேரை மாற்றினா இப்போ இந்த பேர் நிசாசனி, என் பொண்டாட்டி பேர் மூணாஞ்சானி. மூணாஞ்சானி தான் குருப்பா அரைக்கல பணியர் எடுத்து பருத்துவான். ஆமாம், பக்தி.
நல்லடா போவோம் பொண்டாட்டி. எம்மா எனக்கு பொண்ணுல குறை கிடையாது, பொருளை குறை கிடையாது, கோமாரு
வாவ் வாவ்.
எனக்கு இருந்த போது எனக்கு ஒரே ஒரு குறை தாண்டி அம்மா.
அதுக்கா ஏக்கா இந்த நேரத்துல அழுது ஏன் புலம்புற?
குழப்பம் எம்மா தாதி அம்மா.
என்ன
நான் என்னன்று சொல்லுவேன்? என்ன மனக்குறையை என் தோழி மார்காரா.
தோழி
நான் பிள்ளை இல்லாமலே பெரு பாவியான தோழி மார்களா. தோழி மார்களா, ஏ தோழி மார்களா. தாதி அம்மா,
ஏய், என்ன புள்ள இல்லைன்னு ஏந்து வர?
தாதி அம்மா, எனக்கு என் வீட்டுக்காரர் நாங்க இருந்த பின்பு எனக்கு எள்ளு தண்ணி இருப்பதற்காகவும் எங்களுக்கு கொல்லி வைப்பதற்காகவும் எங்க நாட்டை பின்னால் சால்வதற்கும் ஒரு ஆணோ பெண்ணோ பிள்ளை என்பது கிடையாதுடி அம்மா.
ஆ ம். ஆ. ம். உண்மையாலுமா?
சத்தியமாக கிடையாதுடி.
அடி, யாருக்கிட்ட சொல்கிறேன், நான் எதுக்கு குத்துக்கல்யாட்டங்கிறான்?
ஏதாவது நீ ஒரு வழி சொல்லுவேன் தானே உங்ககிட்ட சொல்றடி அம்மா.
உள்ள போகிற கண்ணா. ஏன்னா அங்கே மாட்டு ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது?
பொம்பளை போண்டா.
ஊர் தான் போகணுமா? அது ரொம்ப நேரம் ஆகும். புள்ள பக்கம்னா ஒரு வைத்தியங்குது சரியா?
என்ன வைத்தியங்க?
எங்கள் ஆயாவுக்கு எங்கள் ஆயா சொல்லி சொன்னாங்க அந்த வைத்தியம்.
என்ன வைத்தியம் அது?
வாவ், ஆம்பளை புள்ள வேணுமா பொம்பளை புள்ள வேணுமா?
என்ன வைத்தியம் சொன்னா தானே தெரியும். எனக்கு ஆம்பளை புள்ள தான் வேணும். அதாங்க ஆஸ்தி ஆடுறது.
ஆம்பளை புள்ளன்னா 6 கொட்டை செலவாகும்.
6 கொட்டை.
ஆமாம், எங்கெங்கேயும் கிடைக்காது அந்த மருந்து.
சரிங்க. அது எங்கெங்க போய் வரணும்?
யாருக்கிட்டையும் தெரியக்கூடாது அந்த மருந்து.
யாருக்கும் தெரியக்கூடாது.
அப்புறம் அப்போ மாச காசு வாங்குற கேள்வி பூரா புள்ள பார்க்க ஆரம்பிச்சிடுவா.
அது எந்த இடத்துல இருக்கும்?
இங்கேருந்து நம்ம எடைப்பட்ட ஆற்றுக்காக போகணும்.
ஆ
ரைஸ் மில்லுக்கு போகணுமா? தெரிஞ்சு வச்சுக்கிறான் பல ஊதியா.
ஆ ரைஸ் மில்லுக்கு போயிட்டு.
ரைஸ் மில்லுக்காக போகணும். அங்கே போனால் நம்ம ரேடியா புனல் கட்டிக்கிறாங்க பாரு, அது மாதிரியே புனல் புனல் மாதிரி இருக்கும்.
ஆமாங்க,
ஆனால் கலர் மஞ்சள் கலரில் இருக்கும் அந்த பூ.
மஞ்சள் கலர் பூ.
ம்
அது காம்பெல்லாம் கூட நீட்டா இருக்கும் தானே கேள்விப்பட்டேன். நீட்டா தானே இருக்கும்
காம்பை மொதல் பார்த்துக்க, வேற எதுவும் கண்டுபிடிச்ச போகிறான்.
பூவுங்க, பூவோட காம்பு.
அது கீழே நம்ம பிடிக்க தெரியாதவங்க உண்டை பிடிச்ச மாதிரி உண்டை உண்டையா உண்டை உண்டையா இருக்கும் பச்சை கலரில் காய்.
ஆ உண்டை உண்டையா?
ம் அதில் ஒரு 6 கொட்டை பறிச்சுக்கணும்.
ஆ 6 கொட்டை.
6 கொட்டை பறித்து அதை உடச்சி எடுத்துனா மல்லாட்டை பருப்பு மாதிரி இருக்கும்.
ஆ அப்படியே ரெண்டா உடைக்கணும். அதை
ஜமத்து 3 4 கூட உடைக்கலாம். ஆனால் பயிர் உடையாத எடுத்துக்கணும்.
பயிறு முழுசா எடுத்துக்கணும்.
ம் எடுத்துக்கின்னு அழகாக அம்மியில் வச்சு ஒட்ட ஒட்ட அரைக்கணும்.
ஆ ஆ
வேறு எதுவும் கலக்கூடாது. விளக்கெண்ணெய் ஊற்றி
அந்த கொட்டை எப்படி வெள்ளையா தானே இருக்கும்.
அது உடம்பு தந்த இது காய் தந்த மாதிரி இருக்கும்.
ஆ
எடுத்து அதை வச்சு அரைச்சி எடுத்துக்கணும்.
ஆ
அதை 3 உண்டையாக உருட்டிக்கணும்.
3 உருண்டை.
இதே மாதிரி குளிச்சுட்டு வாவ் இதை குளிச்சுட்டு அழகாக நெத்தி நிறையா மஞ்சளை பூசிக்கணும், பொட்டு வச்சுக்கணும், காலுக்கு ஒரு தலைக்காணி.
ஆ இதே போல குளி குளிச்சுட்டு. ஆ
கோழி கூது நல்லா தேய்ச்சிட்டு தான் உனக்கு பிறந்துடும் அப்போ புள்ள.
ஆ
காலுக்கு ஒரு தலைகாணி, தலைக்கு ஒரு தலைகாணி, நடு விட்ட பாயை போட்டுன்னு அந்த உண்டையை சாப்பிடும் போதெல்லாம் அழகாக தாப்பால் போட்டுக்கணும்.
ஆமாங்க. ஆ உளுத்தா உள்ளு தாப்பால் போட்டுடணும்.
ம் மொதல் உண்டை போட போதெல்லாம் ஆத்தா வீட்டுக்கு ஃபோன் பண்ணிடணும்.
ஆ ஏங்க?
அவன் எம்மா நாள் புள்ள இல்லாத பொண்ணு அப்படின்னு அவன் கிளம்பி வர முன்ன பின்ன அவன் ஆத்தா எடுத்துனா ஆஹா குழந்தை பிறந்தாங்க.
ஆ என்ன நாத்தம் அடிக்குது?